மனிதரில் புனிதர் ஸ்போலோந்தோ நகர் புனித சாபினுஸ் மற்றும் தோழர்கள். அடுத்தடுத்து நடந்த ஒன்பது மறைக்கலகங்களில் எண்ணற்ற கிறிஸ்தவர்கள் மறைசாட்சிகளாக உயிர் நீத்தார்கள். டயோக்ளீசன் பேரரசனாக முடிசூட்டப்பட்ட பிறகு சிறிது காலம் அமைதி நிலவியது. நாடு கடத்தப்பட்டிருந்த ஆயர்கள், குருக்கள் தங்கள் மறை மாவட்டத்திற்கும் பணித்தளத்திற்கும் வரத் தொடங்கினார்கள். பறிக்கப்பட்ட சொத்துக்கள் மீண்டும் கிறிஸ்தவர்களுக்கு தரப்பட்டன. பத்தொன்பது ஆண்டுகள் நிலவிய இந்த மகிழ்ச்சி மெல்ல மறைய ஆரம்பித்தது. டயோக்ளீனஸ் நியமிக்கப்பட்ட ஆளுநர் மேக்ஸ்மின் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசி பேரரசனின் மனதை கரைத்தான். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஆணை வெளியிட செய்தான். பத்தாவது மறைக்கலகம் ஆரம்பமானது. கிறிஸ்துவ ஆலயங்களை இடிக்கவும் திருநூல்களை தீயிட்டு கொளுத்தவும் இந்த ஆணை வழி செய்தது. திருநூல்களை கொடுக்க மறுத்த பலர் கொல்லப்பட்டார்கள். வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல இந்த நேரத்தில் நிக்கோமீதியா அரண்மனை தீக்கிரையானது. உடனே பழி கிறிஸ்தவர்கள் மீது விழுந்தது. பேரரசன் இரண்டாவது முறையாக ஆணை வெளியிட்டான். அனைத்து ஆயர்கள், குருக்கள் மற்றும் திருத்தொண்டர்களை சிறையில் அடைக்கவும் கொன்றழிக்கவும் இது அனுமதி அளித்தது. இத்தகைய கொடிய நேரத்தில் சாபினுஸ் என்பவர் ஸ்போலோ ஸ்போலோந்தோ மறை மாவட்டத்தின் ஆயராக இருந்தவர். இவரையும் இவருடன் இருந்த மார்செல்லோஸ் மற்றும் எக்ஸ்பெராந்தியூஸ் என்ற இரண்டு திருத்தொண்டர்களையும் எட்ரூரியா மற்றும் உம்பீரியா பகுதியின் ஆளுநனாக இருந்த வெனுஸ்தியாஸ் கைது செய்து சிறையில் அடைத்தான். சில நாட்களுக்கு பிறகு மூவரையும் அழைத்து ஜூபிட்டர் சிலையை வணங்கும்படி கட்டளையிட்டான். சிறிதும் அஞ்சாத சாபினுஸ் விரைந்து சென்றார். ஆள்பவர்கள் ஆனந்தம் அடைந்தார்கள். முன் சென்ற சாபினுஸ் ஜூபிட்டர் சிலையை தம் கைகளால் கீழே தள்ளிவிட்டார். சிலை சுக்கு நூறானது. ஆளுநன் கொதித்தெழுந்தான். சாபினுஸின் கரங்களை வெட்ட உத்தரவிட்டான். மற்ற இருவரையும் கசையால் அடித்து துன்புறுத்த ஆணையிட்டான். காவலர்கள் அதன்படியே செய்தார்கள். இரும்பு கொக்கிகள் முனையில் தொங்கும் சாட்டையால் அடித்து உடலை கிழித்தார்கள். எட்டி உதைத்தார்கள். அந்த வேதனையில் இருவரும் மறைசாட்சி ஆனார்கள். சாபினுஸ் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு கிறிஸ்துவ கைம்பெண் அவ்வப்போது சிறைக்கு வந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்தார். ஒரு முறை சிறுவன் ஒருவனை அழைத்து வந்தார். அவனுக்கு பார்வை இல்லை.
சாபினுஸ் அவர்களை கண்களை தொட்டு ஜெபித்தார். அச்சிறுவன் பார்வை பெற்றான். இதை நேரடியாக கண்ட சிறையில் இருந்த மற்ற பதினைந்து கைதிகளும் கிறிஸ்தவர்கள் ஆனார்கள். சாபினுஸை சிறையில் அடைத்த ஆளுநர் வெனுஸ்தியஸ்னூஸ் கண்ணில் வலி எடுத்த காரணமாக ஒரு மாதம் சிறை பக்கமே வராமல் மருத்துவம் செய்து கொண்டிருந்தார். எந்த முன்னேற்றமும் இன்றி பார்வை குறைவதாக கண்டு கவலையுடன் வீட்டில் இருந்தார். சிறுவன் பார்வை பெற்ற செய்தி ஆளுநரின் செவிக்கு எட்டியது. எனவே தம் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சாபினுஸை காண வந்தார். தமக்கு சுகம் தருமாறு வேண்டி நின்றார். நீர் உமது குடும்பத்துடன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் குணம் கிடைக்கும் என்று ஆயர் கூறினார். அப்படியே ஆளுநர், அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் ஆனார்கள். உடனே வெனுஸ்தியஸ் முழு சுகம் பெற்று ஆயரை வாழ்த்தினார். ஸ்போலோலோந்தோ நகரில் நடந்த இந்நிகழ்வுகளை அறிந்த மேக்ஸ்மின் மற்றோர் ஆளுநரான லூசியுஸ் என்பவனை அனுப்பினார். அங்கிருந்த அனைத்து கிறிஸ்தவர்களும் லூசியுஸ் கரத்தினால் முன்னூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வாக்கில் மறைசாட்சியானார்கள். நமது செயல்களை பார்த்து பிற மதத்தினர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் போது நாம் ஆசிர் பெறுகிறோம். ஸ்போலோந்தோ நகர் புனித சாபினுஸ் மற்றும் தோழர்களே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.